Welcome to Kalaimani Kitchen Vellore. இன்றைக்கி நான் சமைக்க போகிறதில்ல, சமையலுக்கு தேவையான முக்கியமான பொருளெல்லாம் கொஞ்சம் வாங்கினேன். அது வந்து அனிச்சம் ஸ்டால் போட்டிருந்தாங்க வேலூரில். ஒரே ஒரு நாள் மட்டும் அந்த ஸ்டால் இருந்துச்சு. அது போய் விசிட் பண்ணதில் முக்கியமாக நமக்கு தேவையான பொருளெல்லாம் கொஞ்சம் வாங்குச்சு. அதில் மு முதல்ல இப்போ நைஃப் ஷார்ப்னர் ஒன்று வாங்கினேன். அது வந்து கத்தியில் சாணம் இல்லைன்னா நம்ம காய்கறி கட் பண்ணுறதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது சாணம் பிடிக்கிறவங்க வந்தாலே வர்றதே கொஞ்சம் ரொம்ப ரேராக தான் வராங்க. வந்தாலேயும் ஒரு கத்திக்கே ஐம்பது ரூபா நூறுரூபான்னு கேட்குறாங்க. அதுக்காக நம்ம இந்த மாதிரி ஒன்று வாங்கி வச்சோம்னா இதில் கொஞ்சம் சைஸ் வாரியாக இருக்குது. நம்ம வீட்டு கத்தின்றதுனால இது இந்த சாணம் பிடிக்கிறதே போதும்னு இது வாங்கியிருக்குது. இது ஒரு ஐம்பது ரூபா தான். அப்பப்போ ரெண்டு தேய் தேய்ச்சிட்டு நம்ம காய் கட் பண்ணால் ஈஸியாக ஆகிடுது, செலவும் கம்மியாகும். அதனால் இது ஒன்று வாங்கியிருக்கிறேன். அடுத்தது ரெண்டாவதாக நம்ம ஜல்லிக்கரண்டி மாரி ஒன்று வாங்கியிருக்கிறோம். அது நம்ம ஒரு எண்ணெய் வடிகிறதுனா அதை எடுத்து ஒரு கையில் பிடிச்சிக்கின்னு எடுத்து வடிய விட்டு திருப்பி ஒரு இதில் வைக்கணும், ஒரு தட்டில் எதாவது வச்சு இது பண்ணணும். இது வசதியாக இதிலே இடிக்க மாரியும் இருக்குது, ஜல்லிக்கரண்டி மாதிரியும் இருக்குது, இந்த சைடும் இருக்குது. இது அப்பளமா பூரியா எதாக இருந்தாலும் இப்படி போட்டு எடுத்து விட்டோம்னா எண்ணெயும் அதில் ஒழுகிடும், எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது மூணாவதாக இது இன்ஸ்டாகிராமில் பார்த்தேன் நான். இது சப்பாத்திக்கு மாவு பிசைகிறது. சப்பாத்தி மாவுக்கு கோதுமை மாவும் தண்ணியும் ஊற்றிட்டு நம்ம கையில் கலக்கவே வேண்டியதில்லை. இதே போட்டு நல்லா கலந்தோம்னா அது அப்படியே சேர்ந்த ஒன்றா சேர்ந்தாப்புல வந்துட்டு அப்படியே உருண்டையாக வந்துடுது. ஃபைனலாக நம்ம கையில் எடுத்து உருட்டி வச்சுக்கலாம். அதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான இருக்குது, நல்லா வெயிட்டாகவும் இருக்குது. அதனால கொஞ்சமாக நம்ம வீட்டுக்கு ஒரு நாலு பேருக்கு செய்யறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இது. அடுத்து ஒரு இது ப்ரெஷ் மாரி இருக்குது. இது என்னன்னு எனக்கு புரியல, நானும் பார்க்கல இது. அப்புறம் அவரே அந்த கடைக்காரே சொன்னார், இது வந்து முக்கியமாக ஸ்டவ்வில் பர்னருக்கு ஓரம் எல்லாம் கரை இது மாதிரி இருக்கிறது எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்துடுது. லிக்விட் சோப்பு கொஞ்சம் ஊண்டு ஊற்றிட்டு தேய்ச்சோம்னா ஃபுல்லாக பளிச்சுன்னு ஆகிடுது. அது மேலே நம்ம ஒரு துணி போட்டு துடைச்சோம்னா வேறு கழுவ வேண்டிய அவசியமே இல்லை, அவ்வளோ நல்லா இருக்குது இது. அதனால தான் இது வாங்கியிருக்கிறேன். அடுத்ததாக ஒரு சின்ன பாட்டில் கழுவுற ப்ரெஷ்ஷு. சின்ன வாய் இருக்கு பாருங்கள், அதெல்லாம் இது கழுவுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இது ஃபைபரில் இருக்குது, ஒன்றுமே இல்லை. இது நல்லா ஸ்மெல்லும் வராது, ரொம்ப நல்லா இருக்குது. அவ கழுவிட்டு நம்ம இது ஹோல்ஸும் கொடுத்துருக்குறாங்க, அதனால் இது மாட்டி வச்சுக்கிற மாதிரி வசதியாக இருக்குது. சிக்கன் கீமாவை நம்ம அரைச்சி வடை கறி உருண்டை, கோலா உருண்டை அந்த மாதிரிலாம் செய்கிறோம்ல, அதுக்கு நம்ம எடுத்து எடுத்து ஒன்று ஒன்றா உருட்டி உருட்டி போடணும், இல்லை ஷேப் பண்ணி போடணும். அந்த வேலையே இதில் இல்லை. நம்ம ஃபுல் பண்ணிட்டோம்னா அந்த சிக்கன் கீமாவாகட்டும் மட்டன் கீமாவாகட்டும் எதாக இருந்தாலும் இப்படி கட் பண்ணி அப்படியே எண்ணெயில் போட்டுடலாம். அடுத்தடுத்து இப்படி போட்டுடலாம். நமக்கு ரொம்ப ஈஸியாக அட் அ டைமில் ஒரு நாலு வந்து எண்ணெயில் விழுந்துடும். அந்த அளவு யூஸ்ஃபுல்லான ஒரு பொருள் இது. அதனால் இது வாங்கியிருக்கிறேன். அடுத்து ஒரு முக்கியமான பொருள், நம்ம சமைச்சோம்னா பாத்திரம் விளக்குறது ஒரு பிரச்சனையாக இருக்குது. அது ஸ்க்ரப்பர் வச்சு என்னுவாங்க, விம் லிக்விட் வச்சு வச்சு தேய்க்கும் போது சரியாக கழுவி வைக்க மாட்டாங்க. அது இரும்பு நாரில் தேய்க்கும் போது அந்த சின்ன சின்ன துண்டு இரும்பு துண்டுங்கள்லாம் வந்து அந்த ஓரங்களில் எல்லாம் மாட்டிக்குது. அது நம்ம சமைக்கும் போது அது சாப்பாட்லேயும் வந்து சேர்ந்துக்குது. அது ரொம்ப வயிற்றுக்குள்ளே போனால் நிறைய பிரச்சனையை உருவாக்கும். அதனால் நான் அதுக்கு ஒரு பாத்திரம் விளக்கிறதுக்குன்னே ஒரு இது வைக்கிறாங்க. நல்லா தைச்சி நல்லா ஸ்டிப்பாக இருக்குது. நம்ம எப்படினாலும் ஃபோல்டு பண்ணிக்கலாம். தேய்ச்சிட்டு நம்ம எடுத்து வச்சிட்டோம்னா நல்லா காஞ்ச ட்ரை ஆகிடுது. நம்ம மற்ற ப்ரைட்டு அந்த இதெல்லாம் வச்சுக்கிறோம்ல, அதெல்லாம் அப்படியே ஈரம் பசையோடு இருக்குது. அதில் ஜெம்ஸ் எல்லாம் வர சான்ஸ் இருக்குது. இது நல்லா காஞ்சும் போது நம்ம பாத்திரம் விளக்கிறதுக்கும் ஜெனுன்னாக இருக்குது. அடுத்து நமக்கு அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு இந்த மழை காலம் வந்தால் நெருப்பட்டி வச்சோன்னா அது ஈரம் ஆச்சுன்னா பற்ற வைக்கிறதே பெரிய கஷ்டமாக இருக்குது. அது இல்லாமல் லைட்ரு வச்சோம்னா அப்போ கொஞ்சம் ஈரப்பட்டால் கூட அது எரியறதில்ல. அதுக்கு பதில் ஒரு சொல்யூஷனாக தான் ஒரு இந்த லைட்ரு ஒன்று வாங்கியிருக்கிறேன். அது பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. இதில் கலர் கலராக வச்சுருக்காங்க, நிறைய கலர்ஸ் வச்சுருக்காங்க. அதிலே இது சார்ஜரும் வச்சுருக்காங்க. சார்ஜர் போட்டு நம்ம எப்போனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ சார்ஜ் போயிடுச்சுன்னா ஒரு தடவை போட்டு வச்சுட்டோம்னா ஒரு வாரத்துக்கு மாதிரியே வருது அந்த சார்ஜரு. டக்குன்னு எடுத்தோன்னே பற்ற வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. அதே மாதிரி இது மாட்டி வைக்கிறதுக்கும் ஒரு ஹோல்ஸ் இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு கொஞ்சம் பேப்பரில் பற்ற வச்சு காட்டுறேன் பாருங்கள். இது வரைக்கும் காட்டினதை வந்து நம்ம கிச்சனுக்கு உபயோகமாக இருக்கிற பொருளை தான் காட்டினோம். இன்னொன்று வந்து இப்போ இன்னொன்று வாங்கிக்கிறது ரொம்ப முக்கியமான பொருள் என்னென்னா, நம்ம ட்ராவல் பண்ணும்போது சூட்கேஸ் எடுத்துன்னு போனால் நிறைய எடுத்து துணி எடுத்துன்னு போனால் நிறைய எடுத்துன்னு போகிறது. அதாவது ஒன்று ரெண்டு ஒவ்வொருத்தரும் ரெண்டு மூணு சூட்கேஸ் எடுத்துன்னு போகிற மாதிரி இருக்குது. இந்த ஒரு பேக் ஒன்று எடுத்துக்கிட்டோம்னா இதில் நம்ம துணியெல்லாம் பேக் பண்ணிட்டோம்னா இது காற்றடிக்கிற ஒரு மிஷின் இருக்குது. கா பம்பு மாதிரி இருக்குது. இப்போ சைக்கிள் காற்றடிக்கிற மாதிரி அதே மாதிரி இருக்குது. அது நம்ம இது வச்சுட்டு துணியெல்லாம் ஃபுல் பண்ணிவிட்டு நம்ம காற்று எடுத்துட்டோம்னா உறிஞ்சிற மாதிரி வந்துடுது. அது வந்தோடனே துணியெல்லாம் அப்படியே சுருங்கிடுது. நம்ம ரெண்டு சூட்கேஸில் அடிக்கிற துணியை வந்து ஒரே சூட்கேஸில் ரெண்டு கவரில் அப்படி வச்சு அடுக்கி மூடி எடுத்துகிட்டு போயிடலாம். அந்த மாதிரி ஒரு உபயோகமான இது. வாங்கிட்டு வந்த பொருளெல்லாம் உங்களுக்கு காட்டிட்டேன்.
ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருந்ததுனால தான் நான் பார்த்து வாங்கினேன். போட்டதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குதுன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்தமாரி கேஜெட்டை நீங்கள் ஏதாச்சும் வாங்கியிருந்தால் யூஸ்ஃபுல்லான இருந்திருந்தால் அது மாதிரி எனக்கும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நானும் அதை உபயோக வாங்கி உபயோகப்படுத்துகிறேன். தொடர்ந்தாப்புல கலைமணி கிச்சனை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.